சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க. பிரேக் the ரூல்ஸ்னு போகணும் மாப்ள.
சரி இப்ப நான் அப்படிங்கிற ஐயோ டேய், மாடு பக்கத்துல வாடா, பாவி.
ஐயோ ஆமா ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
முன்னாடி தான் வரேன். நான் தேடிக்கிட்டு இருக்கேன், ஆளை தேடிக்கிட்டு இருக்கேன், ஆள் இல்லாம. எந்திரிச்சு வந்துட்டானா?
ஒன்று விராமதி தையல் நாயகி நடந்து போகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஐந்து வண்டிகள் ஐந்து வண்டிகள். நம்பர் இரண்டு அறுபது.
ஓடுறேன் போதும்.
கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஐந்து வண்டிகள் ஐந்து வண்டிகள். முதலாவதாக விராமதி, இரண்டாவதாக தானாபுரம், மூன்றாவதாக சங்கரன் கோவில், நான்காவதாக மருங்கூர், ஐந்தாவதாக உடம்பட்டு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
அண்ணே வலது ஓரமா மாறிக்கங்க. அண்ணே போடுண்ணே போடுண்ணே போடுண்ணே, மாடை விட்டுறேன். அண்ணே அப்படியே ஸ்லோ பண்ணி மொத மாடை விட்டுருங்கண்ணே. மெதுவாண்ணே, மொத மாடை விட்டுருங்கண்ணே, மொத மாடை விட்டுருங்க, மொத மாடை விட்டுருங்க. அங்கிட்டு தாங்க நடுவில் போகுது அது.
முதலாவதாக விராமதி விராமதி தையல் நாயகி, இரண்டாவதாக
மெதுவாண்ணே.
அருணாச்சலபுரம் வடகிழநாட்டார். நான்காவதாக உடப்பம்பட்டி சின்னையாரா மருங்கூரா
இதண்ணே ரெண்டும் நல்லா வரும்.
மணியா அங்கு சாமியா இராமன வேகனா.
அண்ணே அதானே ரெண்டும் நல்லா வரும்ல.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்யா.
ஓட்டாது.
மாடா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நார்மலா போனேன், நார்மலா போனேன், நம்மள பார்க்கணுமே.
மெதுவானே மெதுவானே, இல்லை மெதுவாக போட்டோம். மாடு இப்போதான் ஜாயிண்ட் அடிக்குது.
ஸ்லோ பண்ண ஸ்லோ பண்ண ஸ்லோ பண்ண வேணாம். அண்ணே, அந்த டூலு நம்ம கமிட்டி வந்து கொஞ்சம் முன்னாடி வாங்க, அட்வான்ஸா வாங்க. மாடு எல்லாம் ஒண்ணுமே தெரியல. நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக விராமதி தையல் நாயகி, இரண்டாவதாக தானாவரம் சொந்த பங்கிற்கு பெருமைகளை சேர்த்திடா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடாச்சலம், குமாரப்பட்டியை சேர்ந்த விஷால் கண்ணன், மூன்றாவதாக ஆந்திராவை சேர்ந்த முத்துராமலிங்கம், நான்காவதாக சங்கரன் கோவில் கல்யாணி காளிமுத்து தேர்வர் அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார், ஐந்தாவதாக உடம்பற்பட்டி சுப சின்னையா நினைவாக கலிய சாமிப்பா, நாலாவது தலைவர் வெங்கடாச்சலம்.
மெதுவானே மெதுவானே. மொத மாடு போட்டோம்ண்ணே விட்டுருங்க. மொத மாடு போட்டு விட்டுருங்க, அப்புறம் பார்த்துக்குறோம்.
ஒன்றல்ல இரண்டு அணே சோபனை நார்மலா பண்ண அண்ணே டூலர் நம்ம டூலர் வந்துருங்க. அண்ணே கமிட்டி டூலர் வந்துருங்க. பெரிய பக்கம் வந்துருங்க. ஸ்கூட்டில வந்துருங்க. வந்துருங்க. வீடியோ வண்டி வந்து வண்டி வந்துருங்க. எங்களுக்கு மாடு நீங்களே தெரியுங்க. வந்துருங்க வந்துருங்க. நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து வண்டிகள் தானவர் கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற முப்பத்தி ஐந்தாவது ஆண்டாக நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து வண்டிகள்.
அண்ணே அந்த ஓரத்தில் மாறுங்கண்ணே, அந்த ஓரத்தில் மாறுங்க.
தற்சமயம் முதலாவதாக விராமதி தையல் நாயகி, இரண்டாவதாக தானாவூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடாச்சலம் குமாரபட்டி விஷால் கண்ணன், மூன்றாவதாக மருங்கூர் நாச்சியார் மருங்கூர் நாச்சியார் மாணவர்கள் கே ஆர் சுப்புத்திரன் நினைவாக நாகபாண்டி தேவர். நான்கு கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் மூன்றாவதாக சங்கர் கோவில் கல்யாண காளிமுத்து தேர்வு அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி மணி. எங்க பாப்பா விராமதி மோகனா, எங்களூர் அங்கு சாமியா, ஏசவேல் அரலிங்கமா, அருணாச்சலபுரம் மணியா, கண்ணங்கோட்டை விஜயா. ஓட்டு நீங்க முன்னாடி போங்க, நீங்க முன்னாடி போங்க, நான் சொல்லிக்கிட்டு தான் வரேன். அண்ணே அந்த மூணு பேர் வர வண்டி தயவு செஞ்சு வாங்கினேன். மாடு சேர்ந்து வாங்கினேன், தயவு செஞ்சு முன்னாடி வாங்கினேன். சொல்றேன் வாங்க. சாரதி அண்ணே ரைட் தானே, ரைட் தானே. அண்ணே போட்டு நம்ம வண்டி போட்டுமே, பைக் வண்டி போட்டுமே, பைக் வண்டி போட்டுமே, பைக் வண்டி போட்டுங்க.
போட்டு மொத மாடு போட்டு அப்படியே பைபாஸ் தாண்டி
போட்டு அண்ணே போடுறேன்.
முன்னாடி போயிருங்க. மெதுவானே மெதுவானே மெதுவானே.
சார் அந்த டூலர் பூரா மறிங்க சார். சார் அந்த டூலர் பூரா மறிங்க சார். நடந்து கொண்டிருக்கின்ற தானாவூர் கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற மிகவும் சீரும் சிறப்புமாக முப்பத்தி எட்டு வருடங்களாக வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரியமாவட்ட பந்தயத்தில் ஒன்றரை போட்டுமே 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 போட்டு வச்சுக்கிறேன் போட்டுமே.
போடுறேன் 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 போடுறேன். அப்படியே வலது பக்கம் ஏற்றி நிப்பாட்டிங்கண்ணே. மாடு வருதுண்ணே, மாடு வருதுண்ணே.
முப்பத்தி ஐந்தாவது ஆண்டுகளாக நடத்தப்படுகின்ற பெரியமாவட்ட பந்தயத்தில் ஒன்றரை இரண்டல்ல ஐந்து வண்டிகள்.
அவ்வளோதானே. நிப்பாட்டிங்க நிப்பாட்டி.
ஆ போடுங்க.
தற்சமயம் அண்ணே அண்ணே ரெண்டாவது பாட்டு வருது. பல்சர் யாருன்னு?
வீடியோ வண்டி, வீடியோ வண்டி.
அண்ணே ரெண்டாவது பாட்டுக்கு வர பல்சர் யாரு?
வீடியோ காமிங்க. கையை தானே, கையை கட்ட, கையை தூக்கு. கையை காமிங்க.
அங்கிட்டு அங்கிட்டு பின்னாடி பாருங்க. ரெண்டு வீடியோவா? நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதல் சாரதிகள் கவனத்திற்கு வலது பக்கத்துல காரு, வலது பக்கத்துல காரு, வலது பக்கத்துல காரு.
மெதுவா மெதுவா மெதுவானே அண்ணே, மெதுவா
நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மோகனே கவனம், அங்கு கவனம், மணி கவனம், அருண் கவனம், கண்ணக்கோட்டை வெட்டி கவனம். வலது பக்கத்துல காரு, வலது
மெதுவா போட்டேன், மெதுவா போட்டேன்.
நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக உண்ணாமதி தையல் நாயகி, இரண்டாவதாக வென்ற பட்டிற்கு பெருமைகளை சேர்த்திட முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் தானாவயலை சேர்ந்த வெங்கடாச்சலம் குமாரப்பட்டி விஷால் கண்ணன்.
அண்ணே உள்ள ஏத்துங்க, உள்ள ஏத்துங்க, இடம் அண்ணே மெதுவா போட்டனே. மாடு அங்கே தானே வருது.
மூன்றாவதாக சங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்தி தூரம் அருணாச்சலபுரம் அடிக்கலம் காத்த ஐயனார். நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக மருத்துவர் நாச்சியார். அண்ணே மையப்படை அண்ணே நார்மலா போய் நினைவாக நாகபாண்டி தேவர். ஐந்தாவதாக உடம்பன்பட்டி சித்தையா நினைவாக கணேஷ் காப்பிப்பான் தானாவயலை சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடாச்சலம். ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். விராமதி மோகனா பெங்களூர் அங்குசாமி. அந்த டூலர் வந்துங்க, தயவு வண்டியில இருக்காங்க சத்தம் போடுறாங்களே, தயவு செஞ்சு டூலர் வாங்கினேன்.
மெதுவானே மெதுவானே மெதுவானே
வந்துருங்களே அண்ணே. அந்த ரெண்டாவது பாட்டு பண்றதுக்கு ரெண்டு வீடியோ முன்னாடி வாங்க.
மெதுவா போட்டேன், மெதுவா போட்டேன்.
அப்பதான்
கண்ணாடி இல்லாதது கொஞ்சம் சிரமமா இருக்கோ.
வாங்க ஹோட்டலுக்கு எப்ப காட்டுறோம் வாங்க,
அண்ணே மெதுவானே மெதுவானே
தயவு செஞ்சு வாங்க, முன்னாடி வந்துருங்களே. நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து வண்டிகள்.
அண்ணே மெதுவா மெதுவா. மாடு இப்போதான் ஜாயிண்ட் இங்க சொல்லிக்கிறோம் ஓட்ட.
தற்சமயம் முதலாவதாக விராமதி விராமதி தையல் நாயகி ஓட்டி வருகின்ற சாரதி லண்டன் புகழ் மோகன்.
இப்போதான் மாடு ஜாயிண்ட் அடிக்குது.
இரண்டாவது கடுமையான போராட்டம். இரண்டாவது இடங்களை பிடிப்பதற்கு மருங்கூரா, செங்கர் கோயிலா, தாரா வயலா, உடப்பன் பட்டியா? எங்க பாப்பா? இரண்டாவது இடங்களை பிடிப்பதற்கு கண்ணக்கோட்டை விஜயா, மணியா, அரலிங்கமா, எங்களூர் அங்குசாமியா? கடுமையான போராட்டம். எங்க பாத்துருவோம்? மாட்டுக்கு மாடு விரட்டு மாட்டு, மாட்டுக்கு மாடு விரட்டா. ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து வண்டிகளில் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக மீண்டும் இரண்டாவதாக வலது பக்கத்துல ஆட்டா. சாரதிகள் கவனத்திற்கு வலது பக்கத்துல ஆட்டா. உள்ள விட்டுமே நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் பாலா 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 பாலா. சாரதிகள் கவனத்திற்கு பாலா. கடுமையான போராட்டம். இரண்டாவது இடங்களை பிடிப்பதற்கு அஞ்சுவா, மணியா, அரலிங்கமா? அஞ்சா மணியா, அரலிங்கமா? எங்க பாப்பா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக விராமதி தையல் நாயகி, இரண்டாவதாக தானாவையில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடாச்சலம், மூன்றாவதாக செங்கர் கோயில் கல்யாணி காளி.
நீ சும்மா அண்ணே மாடு அண்ணே டேஞ்சரஸ் டேஞ்சர் பெல்லோ.
ஐயனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக மருங்கூர் நாச்சியார் மாணவநகரி கே ஆர் சுப்புத்தேவர் நினைவாக நாகப்பாண்டி தேவர்.
நீ பனங்குடியில் இப்படி தானே விழுந்தாரு? பனங்குடியில் இப்படி தானே விழுந்தாரு?
அண்ணே வண்டி கொஞ்சம் நார்மலா போய்க்கிறேன்.
ஓரமாக நிப்பாட்டி கொஞ்சம் உள்ள தள்ளி நிப்பாட்டாம அது எக்கடா நிற்கிது.
டிரைவர் அண்ணே வண்டி மைக்கை கேட்டு ஓட்டுங்க. மாடுக்குள்ள ரொம்ப தொலைல வருது, ரெண்டு கிலோமீட்டர் வந்துட்டு வருது. நீங்க சைடு மிரர்ல பாருங்க. நடந்து கொண்டிருக்கின்ற பெரியமாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். தானா வயலா, செங்கர் கோயிலா, மருங்கூரா, உடம்பன் பட்டியா? எங்க பாப்பா ஏந்த வயலை சேர்ந்த அருண் விஜயமா, பெங்களூரை சேர்ந்த அங்கே சாமியா,
அங்கே வருது, மாற மாட்டேங்குதுங்களே மாடு.
அருணாச்சலபுரத்தை சேர்ந்த மணியா, கண்ணங்கோட்டையை சேர்ந்த விஜயா? எங்க பாப்பா கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி.
எதுவானே
அண்ணே அப்படியே நார்மலா போய்க்கிறேன், அப்படியே போய்க்கிறேன். நீ அப்படியே போனேன், நீ அப்படியே போனேன். நீங்க வாங்கினேன், நீங்க முன்னாடி வாங்கினேன். நீங்க பைக்கு சைடுல வந்துருங்க. நீ அப்படியே போய்கிட்டே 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 நடந்து கொண்டிருக்க போய்கிட்டே. அண்ணே போன் பண்ண போனு, அண்ணே போனு நட அப்படியே நார்மலா போய்கிட்டே. நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து வண்டிகளை தற்சமயம் முதலாவதாக விராமதி தையல் நாயகி ஓட்டி வருகின்ற சாரதி லண்டன் புகழ் மோகன். லண்டன் புகழ் சொன்னோடனே மோகனன் சிரிப்பு வந்துடும். சந்திர போயதான் இருக்கான். நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக லண்டன் புகழ் மோகன், இரண்டாவதாக தானாவையில் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் வெங்கடாச்சலம், குமாரபட்டி சேர்ந்த விஷால் கண்ணன், மூன்றாவதாக மருங்கூர் நாச்சியார் மாணவநகரி கே ஆர் சுப்புத்தேவர் நினைவாக நாகபாண்டி தேவர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடக்கலங்காத்த ஐயனார் செங்கல் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாவது இடத்துல பிடிப்பதற்கு அஞ்சு சாமியா
போட்டேன், மொதல் மாடு ஓட்டேன் போட்டேன். ஆ போட்டேன்
எங்க பாப்பா கடுமையான போராட்டம். முதல் மாடு தனியா. தற்சமயம் முதலாவதாக விராமதி தையல் நாயகி லண்டன் புகழ் மோகன், இரண்டாவதாக தானாவையில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடாச்சலம், குமாரபட்டியை சேர்ந்த விஷால் கண்ணன், மூன்றாவதாக மருங்கூர் நாச்சியார் மாணவநகரி கே ஆர் சுப்புத்தேவர் நினைவாக நாகபாண்டி தேவர், நான்காவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி மணி.
போட்டேன் போட்டேன் முன்னாடி போயிருங்க.
நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக உடம்பன்பட்டி சுப்ப சின்னையா கணேஷ் காப்பிப்பார் தானாவயலை சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடாச்சலா. போட்டுமே அப்படியே நார்மலா போய்கிட்டே நார்மலா போய்கிட்டே நடந்து கொண்டிருக்கின்ற பெரியவாட்டு வண்டி பந்தயத்துல முதலிடத்தை பிடிப்பதற்கு லண்டன் மோகனா, பெங்களூர் அங்கு சாமியா, எங்க பாப்பா விஷ்ணுவா, மேலப்பட்டு சந்துருவா? எங்க பாப்பா கடுமையான போராட்டம். எங்க பாப்பா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக விராமதி விராமதி தையல் நாயகி, இரண்டாவதாக தானாவயல் மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திடா தானாவயல் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் வெங்கடாச்சலம், குமாரபட்டியை சேர்ந்த விஷால் கண்ணன், மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார்.
மாணவ நகரி கே ஆர் சுப்புத்தேவர் நினைவாக நாகபாண்டி தேவர். ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவயலை சேர்ந்த அறலிங்கா மகி, கார்க்கமங்கல மகி. நான்காவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி மணி கார்த்தியே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக உடப்பன்பட்டி சுப சின்னையா கணேஷ் காபிபார் கானாவயல் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடாச்சலம்.
வண்டியை போய் திருப்பாம இருக்கா?
ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணங்கோட்டை விஜய் சந்துரு.
வண்டி போய் திருப்பாம இருக்கா? கொடி வந்துருச்சு.
அடே அப்படியே திருப்பிக்கணே, அப்படியே திருப்பினே, லெப்ட்ல ஓரம் கட்டி பாட்டி திருப்பினே. என்ன பச்சை போய் திருப்புனே. அந்த அந்த ரோட்ல விடுனே, அந்த ரோட்ல விடுனே, ரோட்ல ரைட் சைடு விடுனே, ரைட் சைடு விடுனே, ரோட்ல ரைட் சைடு விடுனே. கொடி வந்துச்சுன்னா பாஸ் முன்னாடி அட்வான்ஸ் போறோம்னே, நான் கவனிக்கல. போடே போடே போடே, போய் அப்படியே ரிட்டர்ன் பண்ணு. திரும்ப திரும்ப பத்து மணி மாட்டே இல்லப்பா, பத்து மணில மாட்ட வருது இல்லைங்க. அண்ணே திருப்பி நம்மளுக்கு டக்குனு.
அண்ணே அண்ணே அண்ணே, அவர் திருப்பிடுவாப்புல, அவர் திருப்பிடுவாப்புல, விட்டுருங்க. அண்ணே வண்டி திருப்பிங்க.
மைய ஓட்டா கயிறு கையில வந்துருச்சு.
யார் விட்டு போச்சு?
அரளிங்க நண்டு வலது கால கயிறு கையில இல்ல.
போட்டு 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 போனேன் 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 போச்சு. லூசா வச்சிருப்பா, கயிறெல்லாம் செக் பண்றது இல்லையா? போனேன் போனேன் போனேன். அந்த போச்சு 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 போச்சு. ஐயோ ஐயோ, ரெண்டு ரெண்டு நம்மால் அங்க என்னன்னா ஊழலாம் மோகன்.
யாரு?
போச்சு போச்சு போச்சு. அண்ணே மெதுவா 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 மெதுவா.
ஏய் மணினே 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 தூக்கி விடு.
அண்ணே பாத்து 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 பாத்து
ஏய் நில்லையா நில்லையா, மாடு போட்டுமியா.
பாத்து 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 பாத்து.
ஏய் மாட்டை நேரத்தடி தூக்கி வைனே மணியனே. மாட்டை உள்ள தள்ளே,
மாட்ட உள்ளதில்லை, மாட்ட உள்ளதில்லை.
நேரத்தடி தூக்கி வைனே, நேரத்தடியை தூக்கி வை.
அண்ணே பாத்து பாத்து.
ஏய் நேரத்தடியை தூக்கி வைக்க சொல்றோம்.
பின்னாடி மாடு, பின்னாடி மாடு. பாத்து பாத்து. ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை. போயிடலாம். வளவு வளவு மெதுவா மெதுவான மெதுவான. ஒரு வளைவு விட்டு அப்புறமா போடுறேன் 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 போடுறேன்.
மஞ்சள்
டூ வீலரு கமால் அடிச்சு போடு. ரிசல்ட்டே மாத்தி
அவர் எடுத்துட்டாரோ போய்.
அரளிங்க நெஞ்சு அந்த கயிறுலாம் கூட போய்க்கிருக்காரு. போடுவேன், அது வந்து பிடிச்சிருமே.
ஏ டூ வீலர் பூரா நிப்பாட்டுங்கப்பா.
அண்ணே விளையில விளையில விளையில
ஏய் டூ வீலரை பூரா நிப்பாட்டுங்க.
போட்டு போட்டு. அண்ணே டூ வீலர் நிப்பாட்டுங்க, மாடு வருது பாருங்க, மாடு வருது பாருங்க.
அண்ணே டூ வீலரை பூரா நிப்பாட்டுங்கண்ணே. டூ வீலரை பூரா நிப்பாட்டு, நிப்பாட்ட சொல்லுங்கண்ணே.
டூ வீலர் நிப்பாட்டி விட்டேன்.
சுப்புத்தேவர் நினைவாக நாகபாண்டி தேவர் மருங்கூர் நாச்சியார். மூன்றாவது கடுமையான போராட்டத்திற்கு
போயிடுவா,
போட்டுனே,
பிறகு மூன்றாவதாக
முன்னாடி போயிடுவா.
நான் முன்னாடி போயிட்டேன்.
பிராமதி மோகன், பிராமதி தையல் நாயகி.
தானாவயல் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் வெங்கடாச்சலம், குமாரபட்டியை சேர்ந்த விஷால் கண்ணன். ஐந்தாவதாக உடப்பன்பட்டி சுப சின்னையா கணேஷ் காபிபா தானாவயல் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் வெங்கடாச்சலம்.
ஓ, இவர் முன்னாடி போய்க்கிட்டு இருக்காப்ல இன்னொருத்தர். போடுங்க போடுங்க, நீங்க முன்னாடி போடுங்க, சும்மா முன்னாடி என்ன
முன்னாடி வந்துருங்க. ஓரியர் செல்வான வண்டியில முன்னாடி வரட்டேன். அந்த ஸ்கூட்டில முன்னாடி வரட்டும்.
ரோட்டை விட்டு இறக்காமலே வைக்கலாம்.
நரசிங்க முன்னாடி வந்துருங்க. வாங்கனே வாங்கனே, முத்துராமலிங்கம் இப்படி வருவாரு. வாங்க.
ரோட்டை விட்டு இறக்காமலே வச்சிடலாம்.
நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் போட்டி எடுத்து முதலாவதாக
ஆ ஆ வலது பக்கம் வரமானே, வலது பக்கம் வரமானே, வலது பக்கம் வர, வலது பக்கம் வரமானே.
முதலாவதாக சங்கரன் கோவில் காளி கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலங்காத்தாயனார் ஓட்டி வருகின்ற சாரதி அருணாச்சலபுரம் பண்ணி. இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார் மாணவ நகரி கே ஆர் சுப்புத்தேவர் நினைவாக நாகபாண்டி தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவயல் அரலிங்கம். மூன்றாவதாக விராமதி தையல் நாயகி ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் மோகன்.
மெதுவானே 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 மெதுவானே, மாட்டு பின்னாடினே
நான்காவதாக தற்சமயம் நான்காவதாக தானாவரம் வெங்கடாச்சலம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் குமாரபட்டி விஷால் கண்ணன். ஐந்தாவதாக உடப்பன்பட்டி சின்னையா கணேஷ் காபிபார் தானாவயல் வெங்கடா வெங்கடாச்சலம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணங்கோட்டை விஜய். கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு அருணாச்சலபுரம் மணியா, எந்தவயல் அரலிங்கமா, விராமதி மோகனா. அண்ணே, அந்த மூணாவது வர்ற மாட்டுக்கு வர்ற பின்னாடி வர்ற டூவீலர் சத்த ஓரமா போனீங்கன்னா அந்த நாலாவது மாடு வந்து பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா நீங்க போய் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா தான் நாலாவது மாட்டுக்கு வாய்ப்பு. நீங்க ஓரமா நின்னீங்கன்னா பைக் கொஞ்சம் அப்படியே போயிட்டே இருந்தேன், நீ யாரு போயிட்டே இருந்தேன், பிறரை பார்த்து போயிட்டே இருந்தேன். தற்சமயம் எல்கையை நோக்கி முதலாவதாக சங்கரன் கோவில், சங்கரன் கோவில் வேன் போட்டுவிட, வேன் போட்டுவிட, சங்கர் கோவில் வேன் போட்டுவிட, அப்படியே என்ன வேன் போட்டுவிட, வேன் போனேன், வேன் போய்கிட்டே இருந்தேன்.
போடுனே.
பெரிய மாட்டில ஐந்து வண்டிகளிலே மூன்று வண்டி தனியா முதலிடத்தை பிடிப்பவருக்கு
மெதுவானே மெதுவானே மெதுவானே
அருணாச்சலபுரம் மணியா, விராமதி மோகனா, வேந்தவையில் அருளிங்கமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் நான்காவதாக உடப்பன்பட்டி சின்னையா கணேஷ் காப்பிப்பார் தானாவயல் வெங்கடாச்சலம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணன்கோட்டை விஜய்.
மெதுவானே மெதுவானே.
ஐந்தாவதாக அதே ஒரு பாட்டின் உரிமையாளர் தானாவயல் வெங்கடாச்சலம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் குமாரவட்டி விஷால் கண்ணான் ஓட்டி வருகின்ற சாரதி வெங்கலூர் ரங்கசாமி. கடுமையான போராட்டம்.
முதல் இடத்திற்கு
அண்ணே கொஞ்சம் அட்வான்ஸா வாண்ணே, கொஞ்சம் வாண்ணே,
கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகணும். நீங்க திருப்பி பைக் ஓட்டுறாரு திரும்பி பார்க்காதீங்க.
நீ கொஞ்சம் அட்வான்ஸா ஓட்டிக்கணே.
லேசா இடம் போச்சு. சாரதியில உங்களுக்கு பாலம் ஐம்பது மீட்டர் குறிய ஐம்பது மீட்டர்ல பாலம் வருது. மாட வருஷம் கட்டிக்கங்க. அப்படியே வேன் போயிட்டே இருந்தேன். அதே மாதிரி நார்மலா தெளிவா ஓட்டி போய்கிட்டு இருக்கிறேன். அப்படியே போயிட்டே இருந்தேன். வேகத்தடையை கண்டா மட்டும் கொஞ்சம் அட்வான்ஸா ஓட்டி வச்சுக்கிறேன். வேகத்தடையில மட்டும். ஆஹ் உங்களுக்கு தெரியும்ல டிரைவர் என்ன வேகத்தடை என்ன இருக்குன்னு, அங்கே பார்த்து அட்வான்ஸா ஓட்டி வச்சுக்கோங்க. தற்சமயம் எதிர்களை நோக்கி செங்கல் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை நினைவாக கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலங்காத்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி அருணாச்சலபுரம் மணி. இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி ஓட்டி வருகின்ற சாரதி மோகன். மூன்றாவதாக மருந்தூர் நாச்சியார் மாணவ நகருக்கு துப்புட்டவர் நினைவாக நாகபாண்டி தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி அரலிங்கம். நான்காவதாக உடப்பன்பட்டி சின்னதா காப்பி கணேஷ் காப்பி தானாவயல் வெங்கடாச்சலம். நான் போட்டுவிடுறேன். சைக்கிள் சுந்தரசி அவங்களுக்கு வேணும், கொஞ்சம் அட்வான்ஸா போயிடுறேன், கொஞ்சம் அட்வான்ஸா போயிடுறேன். சும்மா அழுத்துனேன்.
அண்ணே பைபாஸ் வருது, நீ கொஞ்சம் வேகமா ஓட்டிக்கணே. பைபாஸ் வருது, கொஞ்சம் ஓட்டிக்கணே. வேகத்தடலா இருக்கு, பைபாஸ் வந்து ஓட்டிக்க ஓட்டிக்கணே. அண்ணே அண்ணே ஏ இந்த டூலர் என்னப்பா ஸ்கூட்டி ஏப்பா அப்படி பண்றியா? ஏ மாடு வாங்கடா முன்னாடி. ஏன்னா சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி போக்குறாங்க, அன்பு வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தானாவரம் கிராமத்தார்கள் இலங்கையினால் வெற்றிகரமாக முப்பத்தி ஐந்தாவது ஆண்டாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வர் அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி. மூன்றாவதாக மானானை கே ஆர் சுப்புத்தேவர் நினைவாக நாகபாண்டி தேவர் மருந்தூர் நாச்சியார். ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். மூணாவது மாடு போக்குறாங்க இல்லாம டயர் இல்லாம முடிய இல்லாம வெளியே வந்துட்டு இருக்கு. ஓட்டி வருகின்ற சாரதி ஏற்கனவே சேர்ந்த அரை நிற்கா கார்க்கமங்கலம் மகி
வண்டியில கொஞ்சம் நிப்பாட்டிக்கோ. அப்படியே
போட்டுமே போட்டுமே. அருணாச்சலபுரம் மணியா ஏங்க ஒரு அருள் இங்கப்பா எங்க பாப்பா கார்த்தியா மேலப்பட்டு சந்துருவா கார்க்கமங்கலம் ஐயா எங்க பாப்பா கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மணியா மோகனா அரலிங்கமா? ஏய் தம்பி, உன்னை அடுத்த சுற்று இறக்கி விட்டுருண்டா, உன்னை இறக்கி விட்டுருண்டா, நீ அமைதியாடுறா.
விஜய் என்ன நாலாவது வராப்புல? அஞ்சாவது வராப்புல.
நடந்து கொண்டிருக்கின்றா பெரிய மாவட்ட வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து வண்டிகளில் முதலிடத்தை பிடிப்பதற்கு லண்டன் புகழ் மோகனா, அருணாச்சலபுரம் மணியா? எங்க பாப்பா? போட்டும்னே போட்டும்னே மைக்கோடி போட்டும்னே. மாட்டுக்கு மாடு வெரசு மட்டும் தான் ஓட்டிக்கணும். மாட்டுக்கு மாடு சமம் கட்டிடுச்சுன்னா இறங்கக்கூடாது.
போடுறேன் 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 போடுறேன்.
மாட்டுக்கு மாடு வெரசு மட்டும் ஓட்டிக்கிறேன். எங்க பாப்பா? மேலப்பட்டு சந்துருவா கார்த்தியா? மேலப்பட்டு சந்துருவா கார்த்தியா? விராமதி மோகனா அருணாச்சலபுரம் மணியா? அருணாச்சலபுரம் மணி மோகனா? முதல் பரிசு முப்பதாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு அருணாச்சலபுரம் மணியா விராமதி மோகனா?
மெதுவானே மெதுவானே மெதுவானே.
எங்க பாப்பா? மேலப்பட்டு சந்துருவா கார்த்தியா? கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக செங்கர் கோயில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி. தம்பி, இந்த அண்ணே ஸ்கூட்டி முன்னாடி வந்துருங்க, தயவு செஞ்சு முன்னாடி வாங்க, நீங்க வாங்க முன்னாடி வாங்க. ஓட்டி வருகின்ற சாரதி மணி கார்த்தி. இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி ஓட்டி வருகின்ற சாரதி லண்டன் புகழ் மோகன் மேலப்பட்டு சந்திர. மூன்று. அண்ணே அந்த காரை ஓரம் கட்டிக்கோங்க. சாரதிகள் கவனத்திற்கு, வலது பக்கத்துல கார் நிக்குது, வலது பக்கத்துல கார் நிக்குது. அண்ணே நல்ல லெப்ட்ல ஓரம் கட்டி படிக்கங்க. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் நாச்சியார் மாணவ நகரி கே ஆர் சுப்புத்தேவர் நினைவாக நாகவாண்டி தேவர். போட்டும்னே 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 மைக்கோட்டி போட்டும்னே. தம்பி மாட்டுக்கு மாடு தம்பி கார்த்தி கார்த்தி, நான் இன்னொரு தடவை அண்ணன் சொல்ல மாட்டேன், உன் பேர் லிஸ்ட்ல இருந்து நிப்பாட்டினேன் பாத்துக்க. அஞ்சு வண்டி ஓடுது, அதுல இறங்கி மடிக்க கூடாது. மாட்டுக்கு மாடு விரசு ஓட்டிக்கணும். மாட்டுக்கு மாடு மாட்டுக்கு மாடு விரசு மட்டும் ஓட்டிக்கணும். மாட்டுக்கு மாடு விரச. கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல் நாயகி ஓட்டி வருகின்ற சாரதி லண்டன் புகழ் மோகன் மேலப்பட்டு சந்துரு. இரண்டாவதாக செங்கர் கோயில் கல்யாணிகா கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி மணி கார்த்தி. தற்சமயம் மூன்றாவதாக மருங்கூர் நாச்சியார் மாணவ நகரி கே ஆர் சுப்புத்தேவர் நினைவாக நாகபாண்டி தேவா. பூக்களங்க நார்மலா போப்பா அண்ணே, நார்மலா போனேன் அண்ணே, டெக்ஸ்லோ பண்ணு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக செங்கர் கோவிலா விராமதியா? செங்கர் கோவிலா ரெண்டு உள்ளட்டி வண்டியில ரெண்டு உள்ளட்டி வண்டியில ரெண்டு உள்ளட்டி வண்டியில. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பிறகு மீண்டும் முதலாவதாக விராமதி விராமதி.
தையல் நாயகி. இரண்டாவதாக செங்கர் கோயில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்தா ஈரா. மூன்றாவதாக மருங்கூர் நாச்சியார் மாதவநகரி கே ஆர் சுப்புத்தேவன் நினைவாக நாகபாண்டி தேவர். ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து வண்டிகளில் முதலிடத்தை பிடிப்பதற்கு இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். மேலப்பட்டு சந்துருவா, கார்த்தியா, மணியா, லண்டன் மோகனா. எங்க பாப்பா விராமதி தையல் நாயகியா, செங்கர் கோயில் கல்யாணி காளிமுத்து சேர்வையா?
அண்ணே ஆமாண்ணே, மூணு அந்த அந்த இருக்கு.
எங்க பாப்பா கடுமையான போராட்டம்.
அரளிங்க தனியாக வராப்புல.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல் நாயகி.
இன்னும் முதல்ல
அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி லண்டன் புகழ் மோகன், மேலப்பட்டு சந்துரு. இரண்டாவதாக செங்கர் கோயில் கல்யாணி கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரத்தை சேர்ந்த அடைக்கலம் காத்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி மணி.
அண்ணே கொஞ்சம் இழுத்து வாண்ணே. அண்ணே அண்ணே கொஞ்சம் இப்படி வாண்ணே. மறைக்கிறேண்ணே, மாட்டை மறைக்கிறேண்ணே.
எங்க பாப்பா மாட்டுக்கு மாடு வெர்ரசு, மாட்டுக்கு மாடு வெரசு. இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து தம்பி சந்துரு, இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனோம்ல இருக்கப்படா. போட்டுமே அண்ணே, போட்டுமே போட்டுமே, மைக்கோடி போட்டுமே, மைக்கோடி போட்டுமே. எங்க பாப்பா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மணியா விராமதி மோகனா, மணியா விராமதி மோகனா. எழுத முடிய போது, எழுத முடிய போது, எழுத முடிய போது. அவங்க களத்துல கொடி பத்திரம், கொடி பத்திரம். முப்பதாயிரத்தி ஒன்று பரிசினை பெறுவதற்கு விராமதி மோகனா,
முப்பதாயிரமாண்ணே? அது சரி,
அருணாச்சலபுரம் மணியா. எங்க பாப்பா கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக விராமதி தையல் நாயகி. எழுத முடிய போது, எழுத முடிய போது, எழுத முடிய போது. எங்க பாப்பா ஓட்டிப்பார், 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 வச்சு பார்க்காம ஓட்டிப்பார்.
முப்பதாயிரத்துக்கு மாடு சேரலேனே.
எழுத முடிய போது முப்பதாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு விராமதி மோகனா. எங்க பாப்பா ரெண்டு உள்ளோட்டி வண்டி தான் இருக்கணும், ரெண்டு உள்ளோட்டி வண்டி தான் இருக்கணும்.
இதுதான் ஓட்டு. யாருக்கார புறக்குதே.
வெளியில வந்து மறிச்சா வச்சோம்னு இருக்கக்கூடாது. ரெண்டு உள்ளோட்டி, ரெண்டு உள்ளோட்டி வண்டி தான். அண்ணே பாத்து, அண்ணே பாத்து, பாத்து. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக விராமதி, இரண்டாவதாக செங்கர் கோயில்.
ஓகேண்ணே ஓகேண்ணே. யாருக்கார அழுறாருண்ணே?
போடுமே Ezhichi Tamilan வாடா எம்ஜிஆர் பெரியவர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக மருங்கூர் நாச்சியார் மாணவநகரி கே ஆர் சுப்புத்தேவர்.
அண்ணே நீ இங்க வாண்ணே. நான் வந்துடுறேன்.
இது பாயும் மூக்கடையில கயிறும் இல்ல.
நான் வந்துடுறேன், நான் வந்துடுறேன்.
உயிர் உத்தரவாதம்னு சொல்லிவிட்டேன்.
அண்ணே அருளிங்க, நாங்க தள்ளி போய் அவர்னே, அது தள்ளி போய் அவர்னே, அது பாயுமே. கேசவா அப்படிடா, கேசவா இங்க வா, கேசவா இங்க வா, இங்க கொடுத்துட்டாப்ல.
கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக உடப்பன்பட்டி சுப சின்னையா கணேஷ் காப்பிப்பார் தானாவயல் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் வெங்கடாச்சலம்.
என்னாச்சு, அவுத்துட்டாளா?